வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த முறையில் எந்த விதத்திலும் மூடநம்பிக்கையில் போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் போகாமல், நம்மளுடைய கர்மா எப்படி செயல்பட போகிறது அப்படிங்கிறது துல்லியமாக மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மீனராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 2025 அந்த மாதம் எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து உங்களை அடையும். அது மூலமாக நீங்கள் பயன் பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2025 மீனராசிக்காரர்களுக்கு எத்தகைய மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்கும் பொழுது, ராசி அதிபதியாகிய குருவே மூன்றாம் இடத்தில் நீடித்திருக்கிறார். ஆனால் சனி வந்து ஜென்மசனியாக வந்து ஏப்ரல் மாதம் பிறக்குது. ஸோ அப்படிங்கிறப்போ ஏப்ரல் மாதம் பிறக்கிறப்பவே மீனராசிக்காரர்கள் ஜென்மசனியில தான் வந்து என்ட்ராகிறாங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஸோ ஜென்மசனினா என்ன பண்ணுவோம்னா, புதுசாக ஒரு முயற்சிக்குள்ளே போய் நாம கால் வைக்க போகிறோம், சில பிரச்சனைக்குள்ளே போக போகிறோம், அல்லது சில வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு, சில தொந்தரவுகள், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நம்ம ஸ்டார்டிங் ஃபேஸில் நம்ம உள்ளே போகிறோம். அதுக்கு வேணுங்கிற ஒரு ஆரம்ப அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஏப்ரல் மாதம் 2025 மீனராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. அதாவது அடுத்த ஒரு 1-2 வருஷம் ஜென்மசனி காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணி என்னென்ன சால்வ் பண்ண போறீங்க, எப்படி உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்ட நடவடிக்கை கொண்டு போக போறீங்க, அதுக்கு வேணுங்கிற ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக ஒரு ஆரம்ப காலமாக ஏப்ரல் மாதம் செயல்பட போகுதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். சில புதிய முயற்சி, ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறி அந்த இடத்துல செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுதல், திடீர்னு சில கடனுடன்களில் போய் மாட்டுறது, திடீர்னு வம்பு வழக்கில் போகிறது, அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறதுல யோசிக்கிறது, இது மாதிரி சில மன டென்ஷன் ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் ஜென்மசனி. அதே சமயத்தில் ராகுவும் அப்படிதான் ஒரு மாசம் இருக்கிறாங்க. மே 19க்கு அப்புறம் தான் ராகு கேது பெயர்ச்சி. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு விடுவு காலம், ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஆனா இந்த ஒரு மாசம் பாத்தீங்கன்னா ராகுவும் அங்கேயே இருக்கிறனால, சுக்கிரனும் புதனும் பாத்தீங்கன்னா அங்கேயே இருக்கிறனால ஒரு மாதிரியான ஒரு மனக்குழப்பங்கள், குடும்பத்துல ஒரு மாதிரி நிம்மதி இல்லாத ஒரு விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா நீங்க எல்லாத்தையுமே கையாளணும். பெண்கள் விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் ராகு சனியால் சம்மதப்படுது. ஸோ மாணவர்கள்லாம் கொஞ்சம் கிளாரிட்டியோட இருக்கணும். கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் இஷ்யூஸ்லாம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. கொஞ்சம் உத்வேகமாக ஒரு கால வரைமுறை பிரகாரம் நீங்கள் படிச்சீங்கன்னா தான் நல்லா பண்ண முடியும். இல்லைன்னா எண்ண ஓட்டத்தில் போய் நம்ம வந்து படிப்படியாக நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு.
ஸோ அதனால் மீனராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். கேர்ஃபுல்லாக எடுத்து என்ன செய்ய போகிறோங்கிறது சிந்திச்சு செயல்படக்கூடிய அமைப்புகள். வீரத்தை காட்டிலும் விவேகமே முக்கியம் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக மீனராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 2025 இருக்குங்க. அதே சமயத்தில் ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம் பெறுவது தவறு இல்லை. அரச லாபம், அரசு மூலமாக சில பெனிஃபிட்ஸ், ஹையர் அஃபீஷியல்ஸ் மூலமாக சில விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் அந்த வம்பு வழக்குகள் அது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிஸ்னஸ் பீப்புள் நீங்கள் கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸு, டேக்ஸு அது மாதிரி விஷயத்தெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. கணக்கு வழக்கெல்லாம் நீங்கள் ஒரு மாதிரி சரியில்லாமல் இருந்ததுன்னா கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு நல்லது. அதே சமயத்தில் செவ்வாய் 4ஆம் இடத்துல இந்த செவ்வாய் ஏப்ரல் 3, 4 பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு வரார். அது வந்து குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் மெனக்கெடுதல் அதெல்லாம் கொடுக்கும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுவரை நீங்கள் வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டு சில விஷயத்தை வந்து நீங்கள் தள்ளி வைத்து கொண்டிருந்த சில பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடிய, இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து தள்ளி வைக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு காலகட்டத்துக்குள்ளே நம்ம போகிறோம். குறிப்பாக மீனராசி நடுத்தர வயதினர், ஒரு 40, 45, 50 வயசுல பிஸ்னஸில் இருக்கிறவங்க, ஒரு ஃபினான்ஷியல் விஷயத்தில் இருக்கிறவங்க, ஒரு வேலையில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் மிடில் லெவலில் இருக்கிறவங்களுக்கு சில இம்பார்ட்டண்டான சில டெசிஷன், சில சேலஞ்சஸ் நம்ம மீட் பண்ணக்கூடிய அமைப்புகள், நேருக்கு நேராக நம்ம வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள், அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வம்பு வழக்கெலாம் இருந்தாலும் சரி, ஒரு டஃப்பான ஒரு அசைன்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் ஃபேஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் வரக்கூடிய ஒரு ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக இருக்குது. பட் இருந்தாலும் இது மூலமாக நீங்கள் பிற்காலத்தில் இன்னுமே பலமடைந்து எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி ஜெயிப்பீங்கிறது அது வேற விஷயம். பட் அது நடக்கிறப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவும் சேலஞ்சு தான் இருக்குங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ எதுவுமே அவசரமாக நீங்கள் செயல்படக்கூடாது, சிந்திச்சு செயல்படணும், டென்ஷன் ஆகக்கூடாது. ஏன்னா இந்த சனி வந்து ராகுவோட சேர்ந்து லக்னத்து, அதாவது ராசியிலேயே சம்மந்தப்படும் பொழுது மனசு வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகும், கோவப்படும். நிதானத்தை காக்கலினா சில சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ பொதுவாக நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் புதனும் இருக்கிறனால கொஞ்சம் எண்ணங்கள், புத்தி வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இல்லாமல் போயிடும். ஒரு திடீர்னு இந்த மாதம் நீங்கள் ஒரு டெசிஷன் எடுக்கிறீங்கன்னா 100க்கு 200 தடவை யோசிச்சு பண்ணணும். திடீர்னு எல்லா ஏதோ ஒரு விஷயத்தை இப்போ முடிவெடுத்து பண்ணுறது கொஞ்சம் தாமதப்படுத்தணும், அல்லது நெக்ஸ்ட் மந்த்துக்கு நீங்கள் போஸ்ட்போன் பண்ணணும். அது மாதிரி அமைப்பு தான் வந்து மீனராசிக்காரர்களுக்கு 2025 April மாதம் இருக்குது. அதே சமயத்தில் மேரேஜ் அது மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணோம். நாம் தேர்ந்தெடுத்த பார்ட்னர் வந்து உண்மையிலேயே நமக்கு ஏற்றவராங்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வெரிஃபை பண்ணி தான் பண்ணணும். இந்த நேரத்தில் வந்து நம்மளுடைய பேட் கர்மா செயல்படுவதனால தவறுதலாக நம்ம ஒன்று டெசிஷன் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் எல்லாமே கொஞ்சம் விவேகமாக செயல்பட வேணுங்கிறது கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்கள் லக்னம் என்ன, எந்த தசாபுக்தியில் போய் கொண்டிருக்கிறது, உங்களுடைய 9 கிரகமும் உங்கள் ஜாதகத்தில் எத்தகைய தன்மையில் இருக்கிறாங்க, இப்போ தசநாதன் புக்திநாதன்லாம் எத்தகைய ஒரு தன்மையில் இருக்குது, தசநாதன் கோச்சாரத்தில் இப்போ நான் சொன்ன கோச்சாரத்தில் எத்தகைய ஒரு தாக்கம் மீனராசி கொடுக்குறாங்கெல்லாம் பார்த்து உண்மையுமே துல்லியமான பலன்கள் ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்ல எப்படி இருக்குது, எப்போ பிரச்சனையை விட்டு வெளியில் வருவீங்க, எப்போ வந்து வாழ்க்கை ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருது, எல்லா கேள்விகளுக்கும் துல்லியமான ஆன்சர் வந்து இந்திய வேத ஜோதிடத்தில் கண்டிப்பாக சயின்டிஃபிக் முறையில் எந்த ஒரு மூட நம்பிக்கையிலும் போகாமல் கண்டிப்பாக பார்க்க முடியுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது பொதுவான பலன்கள்ங்கிறது நீங்கள் அறிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.